Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
जय सद्गुरुनाथ महाराज की जय। बोलो राधे कृष्ण माई की जय। நம்ம பாபாவுடைய லீலைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து தன்னுடைய பக்தர்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளையுமே லீலையா தான் பண்ணிட்டு இருக்கார். ஒவ்வொரு நாளும் அவருடைய லீலை தான். ஒவ்வொரு நாளும் பாபாவுடைய பக்தர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய துன்பமாகவும் இருக்கலாம், இன்பமாகவும் இருக்கலாம், எதுவானாலும் காரண காரியம் இல்லாம குருநாதர் நடத்துறது இல்லை அப்படின்றதுதான் பாபாவோட பக்தர்களுடைய அந்த உறுதியான எண்ணம். ஏன் அப்படின்னா பாபா வந்து நல்லா பக்குவப்படுத்தி வச்சிருக்கார். பாபா ஒருத்தர் ஆட்கொள்றாங்க அப்படின்னா பாபா வந்து அவங்களுடைய வாழ்க்கைய உயர்த்தி கொண்டு போறதுக்காகத்தான் பாபா ஆட்கொண்டிருக்கான்னு விஷயம் கிடையாது. பக்குவப்படுத்தி எது நமக்கு உள்ளதோ அதை வச்சு அனுபவிச்சு வாழ்ந்துகிட்டு அதே சமயத்துல பகவானையும் குருநாதனையும் மறக்காம இருந்து கொண்டு மோட்சத்துல ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்கு தான் சுவாமி சில அடிகள்லாம் கொடுக்கிறார். அந்த அடிகள் தான் நமக்கு வாழ்க்கையில படிக்கட்டுகளா மாறி சோதனை சாதனையா மாறுது. இதுதான் ஒவ்வொரு பக்தர்களுடைய வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய ஒரு சுவாமி நிகழ்த்தக்கூடிய தன் பக்தர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு அற்புதமான பாங்கு சுவாமியுடையது. அப்படிதான் அடியனையும் எங்கேயோ பிறக்க வச்சு என்னென்னமோ பண்ண வச்சு அம்மாவை சுவாமியை தூக்கிட்டு போயிட்டு அப்புறம் அப்பா சன்னியாசி ஆகி அப்புறம் அடியன் எங்கெங்கேயோ படிச்சு திருப்பி எங்கெல்லாம் சுத்தி திரும்ப இந்த பூந்தோட்டம் பாபா சன்னிதானத்துக்கு பாபா அடியனை அழைச்சுக்கிட்டார். எனக்கு இந்த பூந்தோட்டம் பாபா கோயிலுக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆசை இருந்தது. என்னன்னா, தத்தாத்திரேய சுவாமி தான் பாபாவுடைய தத்தாத்திரேய சுவாமி அவதாரம், பாபா தான் தத்தாத்திரேயர் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நம்மள சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அப்படி வந்து தத்தாத்திரேயர் தான் பாபா அப்படின்னா, அப்ப திருவிடைமருதூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தத்தாத்திரேய சுவாமி உள்ள போய் பார்க்கும்போதெல்லாம் எனக்குன்னு ஒரு கோயில் அமைஞ்சு நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன் தெரியுமா அப்படின்னு அவர்கிட்டயே பேச, அவர் தான் நம்மளை பார்த்துக்கணும். ஆனா நம்ம விளையாட்டுத்தனமா சின்ன பிள்ளைத்தனமா உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன், நீ வந்து எப்படிலாம் உன்னை எப்படி தெரியுமா பார்த்துப்பேன் நானு அப்படிலாம் விளையாட்டுத்தனமாவே பேசணும். அதெல்லாம் உண்மையாயிட்டு உண்மையாவே எங்க தத்தாத்திரேயரு மாட்டிக்கிட்டார். யார்கிட்டனா நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டார்.
என்ன நல்லா பார்த்துப்பேன்னு சொன்னில்ல, பார்த்துக்கோடா அப்படின்னு சொல்லி அவருக்கு டெய்லி அபிஷேகம் பண்ண வச்சு, டெய்லி வஸ்திரத்தை வச்சு, சந்தனம் வச்சு, பூ புஷ்பத்தை வச்சு, அதுக்கப்புறம் என்னென்ன சுவாமிக்கு சாப்பாடையும் ஊட்ட விட்டு, என்ன மாதிரி ஒரு நம்ம விளையாட்டா நினைச்சதை எல்லாத்தையுமே சத்தியமாக்கி காட்டுறார் பாபா. அந்த மாதிரிதான் பாபா வந்து இந்த பூந்தோட்டம் பாபா சன்னிதானத்துக்கு அழைச்சிக்கிட்டார். எங்க அப்பாவை அழைச்சிக்கல. எங்க அப்பா திருவிடைமருதூர்ல தான் இருக்கார், வாடகை வீட்டுல தான் இருக்கார். அதுக்கப்புறம் இங்க இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கிற இடங்களுக்கெல்லாம் போகணும் வரணும்னா வண்டி வாகனம் ஒண்ணுமே கிடையாது. இங்க பெரிய வண்டி தான் இருக்கு, பெரிய வண்டி ஓட்ட தெரியாது. அப்புறம் தான் எனக்கு சென்னையில இருந்து ஒருத்தர் சைக்கிள் வாங்கி கொடுத்தார், குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் பார்சல் சர்வீஸ்ல போட்டு விட்டார் கும்பகோணம். கும்பகோணத்துல இருந்து 45, 35, 40 கிலோமீட்டர் இந்த பூந்தோட்டம். அங்க இருந்து ஓட்டிட்டு வந்து இங்க வச்சு, இங்க எங்கேயாவது பாபாக்கு ஏதாவது வாங்க போனோம்னா அந்த சைக்கிள்ல வச்சு போயிட்டு பாபாக்கு ஏதாவது மாலையோ இல்ல வஸ்திரங்களோ ஏதாவது வேணும்னா போய் அழகா வாங்கிட்டு வர்றதுக்கு பாபா ஏற்பாடு பண்ணி கொடுத்தார். கொஞ்ச நாள் ஆக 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 எனக்கு தோணிட்டு, இடம் தான் இவ்வளவு பெருசா இருக்கே, நம்ம அப்பாவையும் கூட்டுட்டு வந்து நம்ம பாத்துக்கிட்டா இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரிலாம் தோண ஆரம்பிச்சுட்டு. அப்ப நம்ம பாபா சன்னிதானத்துக்கு வரக்கூடிய அத்தனை பேருக்கும் பாபாவோட கதைகளை சொல்லி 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 நிறைய ஒரு ஒரு ஆர்வம்னா கொஞ்சம் நெஞ்ச ஆர்வம் இல்லை, பாபாவை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், பாபாவுடைய லீலைகள் எல்லாரையும் ஆட்கொள்ளணும். பாபாவோட லீலைகள் சொல்ல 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 மக்களுடைய மனதுல பாபா எப்பேற்பட்ட சுவாமின்றதை உணரணுன்றதுக்காக நிறைய கதை கதைய கதையா சுவாமியுடைய லைஃப் ஆஃப் சாய்பாபா நூல்ல இருந்து, சச்சரிதத்துல இருந்து நிறைய நூல்கள் பாபா எனக்கு கொடுத்தாரு. அந்த நூல்கள் எல்லாத்துலேருந்தும் இங்க பூந்தோட்டம் பாபா கோயிலுக்கு வரக்கூடியவங்களுக்கு எல்லாருக்கும் எடுத்து சொல்லும்படியா பாபா அனுகிரகம் பண்ணார். அதுக்கப்புறம் அடிக்கடி கும்பகோணம் போகும்படியாவும் பாபா ஆக்கினார். கும்பகோணம் போகும்போதெல்லாம் ஜெயராம் சாயை பார்க்கறது வழக்கம், ஜெயராம் சாயை பார்க்கறது வழக்கம். அப்ப ஜெயராம் சாய் இன்னும் டீப்பா பாபாவை பத்தி நிறைய சொல்ல ஆரம்பிச்சார். ஏன்னா அவர் சொல்ல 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 அதனுடைய உட்கருத்து, அவர் சொல்லக்கூடிய சத்தியங்கிறது வந்து அது வந்து அந்த சத்தியங்கிறத வந்து உணர்ந்தாதான் அந்த சத்தியத்தை சொல்ல முடியும், உணரலைன்னா அந்த சத்தியத்தை சொல்ல முடியாது. ஏன்னா பாபா இப்ப லைவ்ல இருக்கார், என் கூட இருக்கார், எனக்கு எல்லாமே அவர் தான் பண்றாருன்னு நான் சொல்றேன் அப்படின்னா, இதுவே பாபாவை பத்தி தெரியாத யாரோ ஒருத்தங்க வந்து இதுக்கு இடையில வந்தாங்க அப்படின்னா, ஆமா நீ அந்த பக்கம் போனா ஒரு வேலை இருந்தது உடனே உனக்கு கிடைச்சது, இதுக்கும் பாபாக்கு என்ன ஏன் சம்பந்தம்னு கேட்பாங்க. ஆனா பாபாவோட அனுகிரகம் தான் இதை கொடுத்ததுங்கிறது என்னுடைய அனுபவம். ஆனா ஒரு வேலை இருந்தது, அந்த வேலைக்கு வேலை இல்லாத வேலை இருந்தது, அந்த இடத்துல வேக்கண்ட் இருந்தது, அதனால உன்னை வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றது மூணாவது மனுஷனுடைய பார்வை. ஆனா நம்மளுடைய பார்வை என்ன? பாபாவுடைய அனுகிரகம், அவரு தான் பூஜை பண்ண வைக்கிறார்ன்ற ஒரு அனுபவம். இதுதான் பாபாவுடைய பக்தர்களுக்கும் மூன்றாவது மனிதர்களா இருந்து வெளியில பார்க்கக்கூடியவங்களுக்கும் உள்ள ஒரு வேறுபாடு. ஏன்னா இப்பவே நம்ம பாபாவை யாரும் அவ்வளவா நம்புறது இல்ல. அவரை ஒரு முஸ்லீம்ன்றாங்க, ஒரு பிச்சைக்காரன் சொல்றாங்க பாபாவை, நம்ம பாபாவை சத்குருநாதரை. உணராதவங்களால மட்டும்தான் வேறு வேறு விதமா யோசிக்க முடியும். ஆனா உணர்ந்தவங்களால பாபாவை பத்தி பேசவே முடியாது. பேசவே முடியாதுன்னா சொல்றதுக்கு வார்த்தைகள் இருக்காது. அவரை பத்தி பேசணும் அப்படின்னா பேசிக்கிட்டே இருக்கலாம், டைம் பத்தாது, ஜென்மா பத்தாது. அவ்வளோ விஷயங்கள் சுவாமி வந்து தன்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பக்தர்களுக்கும் அனுகிரகம் பண்ணியிருக்கார். அந்த வகையில தான் எங்க அப்பாவையும் இந்த கூத்தனூருக்கு பாபா கோயிலுக்கு கூட்டிட்டு வந்துட்டார். அது ஒரு லீலை. என்னன்னா, திருட முதல்ல வீடு வாடகை கட்ட முடியல, நான் இங்கே கோயிலே கதின்னு கடந்துட்டேன். அப்ப இங்க மாச வாடகை வந்து, மாச வாடகைனா சேலரி, அதாவது சம்பளம் ஒரு 4500 தரேன் அப்படின்ற மாதிரி இந்த கோயில் நிர்வாகத்துக்காரங்க சொன்னாங்க. அப்ப சொல்லும் பொழுது நான் நினைச்சுக்கிட்டேன், அவருக்கு சேவை செய்யறதுக்கு இவங்கள்ட்ட எதுக்கு ஏன் நம்ம காசு வாங்கணும், எனக்கு காசெல்லாம் வேண்டாங்க, எனக்கு என்ன தேவையோ அதை நீங்க பண்ணிடுங்க அப்படின்ட்டேன். என்னுடைய தேவைகள் என்னவோ அது நீங்க தான் கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு, எனக்கு சம்பளம் எதுவும் கையில கொடுத்துறாதீங்க அப்படின்ட்டு. இல்ல அதனுடைய அது அந்த அளவுக்கு எனக்கு பாபா வந்து ஒரு பெரிய அனுகிரகம் பண்ணியிருந்தார். எனக்கு சம்பளம் வேண்டாம், ஆனா எனக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் நீங்க பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லு. எப்படி அதாவது நம்மளுடைய தாத்தியா பாட்டில் அவங்க அப்பா இறக்குற வரைக்கும் துவாரகா மாயில சுமார் 14 ஆண்டு காலம் இருந்தாரோ, அதை போலவே அடியேன் பாபாவுடைய சன்னிதானத்திலேயே ராவும் பகலும் 10 வருஷ காலம் பாபாவுடைய படுப்பேன், பாபாவுடைய ஏந்திரிப்பேன், பாபாவுக்கு சேவை செய்வேன், பாபாவோட நூல்களை படிப்பேன், வரவங்களுக்கு பாபாவை பத்தி சொல்லுவேன். இதுவே தான் இந்த 10 வருஷ காலங்கள். 2014லேருந்து இந்த 2024 வரைக்கும் இதுதான் பாபா அடியனுக்கு கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட். அந்த மாதிரி இருக்கிறச்ச சாய் சுதாகர் சாயிட்டையும் அவங்க மனைவி கிட்டையும் இந்த மாதிரி அப்பா அங்க இருக்காரு, பாத்துக்க முடியாது, வயசானவர், நான் இங்க கூட்டு வந்துடுறேன்னு சொல்லி அவங்களும் கூட்டுட்டு வந்திருப்பான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்ம தான் சம்பளம் கேட்கலையே, என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்துறேன்னு சொன்னோம் இல்லையா. இங்க தனியா வாடகை வீடெல்லாம் எதுவும் எடுக்கல, பாபா கோயிலேயே நானும் எங்க அப்பாவும் இருக்கும்படியா பாபா அனுகிரகம் பண்ணார். அப்பாவையும் கூட்டு வந்தாச்சு.
இதுல ஒரு பெரிய பிளெஸிங் அப்பாவுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாபாவை வணங்குறதுக்கு முன்ன வணங்கிட்டு இருக்கும் போதே பாபாவை எங்க அப்பா நம்பல. ஒரு பிச்சைக்காரன், அவர் ஒரு கல்யாணம் ஆகாத சன்னியாசி, அவரை கும்பிட்டினா நீயும் கல்யாணம் ஆகாதடா, உனக்கு சன்னியாசி, உனக்கு ஒண்ணுமே கிடைக்காதுடான்னு சொன்னவர் எங்க அப்பா. ஆனா கடைசி காலகட்டம் வரைக்கும் எங்க அப்பாவுக்கு அனுகிரகம் பண்ணி இடம் கொடுத்தது பாபா தான். எங்க அப்பா பாபாவை நம்பல, ஆனா பாபா ஒரு குழந்தைய எங்க அப்பா அரவணைச்சுக்கிட்டார், அவரை பார்த்துக்கிட்டார், அவருடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி பண்ணார். சொல்றது புரியுதுங்களா? பாபாவை வெறுத்தார் எங்க அப்பா, ஆனா பாபா வெறுக்கல, விரும்பினார். அப்பாவோடது வெறுப்பு, பாபாவோடது விருப்பு. சொல்றது புரியுதுங்களா? அப்ப எங்க அப்பாவையும் அரவணைச்சுக்கிட்டு இங்க பாபாக்கு என்ன நைவேத்தியமோ அதையே நானும் எங்க அப்பாவும் சாப்பிட்டுக்கிட்டு, எங்க அப்பாவும் நானும் இந்த பூந்தோட்டம் பாபா சன்னிதானத்துல தான் எங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா எப்ப 2019ல இந்த கொரோனா பீரியட்ல எங்க அப்பா வந்து சுவாமி பாபா அழைச்சிக்கிட்டார். ஏகாதசிக்கு மறாத நாள் துவாதசி அன்னைக்கு தான் எங்க அப்பா சுவாமி கிட்ட போனார். அப்ப அது வரைக்கும் 2014 டு 2019, 2015, 2016, 2017, 2018, 5 வருஷ காலம் எங்க அப்பாவை பார்த்துக்கிட்டது பாபா தான். எங்க அப்பாவுக்கு ட்ரெஸ்லேருந்து அவருக்கு தேவையான எங்கேயாவது கடைக்கு போனா அவர் டீ குடிக்க போக வர இதுக்கான செலவுக்கு காசுலேருந்து A to Z நம்ம பாபா தான் என்னை பார்த்துக்கிட்டார். எங்க பாபா தான், நம்ம பாபா தான் எங்களை பார்த்துக்கிட்டார். அப்படி ஒரு ஒரு என்ன சொல்றது, சொல்றதுக்கே வார்த்தைகள் வராது. ஏன்னா அந்த மாதிரி அவர் கவனிச்சுக்கிட்டு இருக்காரு இந்த நிமிஷம் வரைக்கும். கல்யாணமானதெல்லாம் அவர் கிருபை தான், எல்லாமே நிறைய இருக்கு சொல்லணும் அப்படின்னா. மேக்சிமம் அடுத்த பதிவுல இருந்து என்னுடைய விஷயங்கள் ரொம்ப கம்மியா தான் வரும், அம்மாவோட விஷயங்கள் தான் அதிகமா வரப்போகுது. ஏன்னா அடுத்தடுத்த அத்தியாயங்கள்ல, அதாவது அடுத்தடுத்த பகுதிகளில் ஜெயராம் சாய் தான் கூப்பிட்டு அம்மாவை பத்தி சொல்றார். அதுக்கப்புறம் எனக்கும் அம்மாவை பத்தின ஒரு தேடுதல் ஏற்படுறது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அம்மாவை மேல பாசம் வருதுன்றதை விட அவதான் என் அம்மாங்கிற ஒரு தீர்மானத்துக்கு அப்படின்னு வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்னென்னலாம் நடந்தது, இன்னைக்கு அம்மாவுடைய காரியங்கள் இன்னைக்கு எப்படி எல்லாருக்கும் தெரியும்படியா பாபா கிருப பண்ணாருன்ற முதற்கொண்டு அடுத்தடுத்த பகுதிகளில் தெளிவா சுவாமி சொல்ல வைப்பார்ங்கிறத சொல்லிக்கிறேன். சச்சிதானந்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். ஹரி ஜெய் போலோ ராதே கிருஷ்ணமாய் கி ஜெய்.